செங்குத்து இருசம கூறாக்கினா என்னன்னா, நம்ம கிட்ட இப்படி ஒரு நேர்கோடு இருக்கு. அதாவது நேர்கோடு இல்ல, இரண்டு புள்ளிகள். சரியா? இரண்டு வெவ்வேறு புள்ளிகள் இருக்கிறது. இங்க ஒரு புள்ளி, இங்க ஒரு புள்ளி. இந்த இரண்டு புள்ளிகளிலிருந்தும் சமதூரத்தில் அசையும் பாதையின் ஒழுக்கு. இந்த இரு இரு புள்ளிகளிலிருந்து சமதூரத்தில் அசையும் பாதையின் ஒழுக்கு தான் செங்குத்து இருசம கூறாக்கி என அழைக்கப்படும். இரு வெவ்வேறு புள்ளிகளிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கு, புள்ளியின் பாதைன்னு சொல்லலாம். முதல்ல இந்த மாதிரி இரண்டு புள்ளிகள் வரைந்து கொண்டு அந்த இரண்டு புள்ளிகளையும் ரூலரை வைத்து இணைங்க. சரியா? ஏதாவது ரெண்டு புள்ளிகள் வரைந்து அதனை ரூலரை பயன்படுத்தி இணைத்து கொள்ளுங்கள். முதல் இணைக்கணும். அதற்கு அடுத்து என்ன செய்யணும்னா, உங்களுடைய கவராயத்தை எடுத்து, சரியா, உங்களுடைய கவராயத்தை எடுத்து தற்போது உங்களுடைய கவராயத்தை இந்த ஒரு புள்ளி, ஓகே, இந்த புள்ளி நம்ம ஏன்னு பெயரிடுவோமே, இது ஏ, இது பி. ஏ புள்ளியில் கவராயத்தை ஏ புள்ளியில் வைத்து கவராயத்தை ஏ புள்ளியில் வைத்து பென்சிலை வந்து நீங்க எடுத்துட்டு போகணும் பி வரைக்கும். சரியா? பென்சில் வந்து பிக்கு வரைக்கும் கொண்டு செல்லணும். பி வரை கொண்டு சென்று கொண்டு சென்று இப்ப நீங்க ஏ ஏக்கும் பிக்கும் ரொம்ப தூரமா வரையாதீங்க, அப்புறம் கவராயத்தினால அளக்க முடியாது. அதாவது ஏக்கும் பிக்கும் இடையில உள்ள தூரத்துல உங்களுடைய கவராயத்தின் முள் ஏயிலையும் பென்சில் பிலையும் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இப்ப என்ன செய்யுங்க, இப்ப ஏபி அந்த நீளத்துலதான் உங்களுடைய கவராயத்தினுடைய அளவு இருக்கு. அதை வந்து கொஞ்சமா உள்நோக்கி நகர்த்துங்க. சரியா? அதாவது இந்த பென்சிலை உள்நோக்கி நகர்த்துங்க. கொஞ்சமா உள்நோக்கி நகர்த்தி கிட்டத்தட்ட இந்த இடத்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. கொஞ்சமா உள்ள, சரியா? கொஞ்சமா உள்ள நகர்த்தி சரியா பியில் இல்லாம அதை விட கொஞ்சம் உள்ள வர்ற மாதிரி அளவிடைய கொண்டுட்டு வாங்க. அளவிடைய கொண்டுட்டு வாங்க. ரொம்பவே கிட்ட கொண்டு வந்துடக்கூடாது. கிட்டத்தட்ட பிக்கு பக்கத்துல, பியில இருந்து கொஞ்சம் அருகில இருக்கிற மாதிரி உங்களுடைய கவராயத்தினுடைய அளவை செட் பண்ணணும். சரியா? திரும்ப சொல்ற பாருங்க, ஏபி ஏல கவராயத்தினுடைய முள்ளையும் பியில பென்சிலையும் வைத்து அந்த நீளத்தை அளக்கணும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும், உங்க பென்சிலை கொஞ்சமா உள்நோக்கி ப்ரெஸ் பண்ணணும். உள்நோக்கி ப்ரெஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஏபின்ற மொத்த நீளத்தை விட ஏபின்ற மொத்த நீளத்தை விட ஒரு சிறிய நீளத்திற்கு உங்களுடைய கவராயத்தின் அளவிடையை எடுக்க வேண்டும். அளவிடை எடுத்து இப்ப என்ன செய்ய போறீங்கன்னா, இந்த ஏயில நல்ல பதிவா ஏயில வந்து பதிவா உங்களுடைய கவராயத்தை அழுத்தி வட்டத்திற்கு, சரியா, இந்த நேர்கோட்டிற்கு மேற்பக்கமாக ஒரு வில், கீழ்ப்புறமாக ஒரு வில், மேற்புறமாக ஒரு வில், கீழ்ப்புறமாக ஒரு வில் வரைய வேண்டும். இரண்டு விற்கள், மேற்புறமாக ஒரு வில், கீழ்ப்புறமாக ஒரு வில். ஆனா அந்த அளவிடைகளை மாத்திரக்கூடாது. நீங்க இந்த அளவுக்கு இப்ப ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டீங்க தானே, இந்த அளவிடையை அப்படியே மாறாம கன்ஸ்டன்டா வைத்துக்கொண்டு மேல ஒரு வில், கீழே ஒரு வில். இப்ப என்ன செய்வீங்க, கவராயத்தின் அதே அளவை வைத்துக்கொண்டு இந்த பியில வைங்க. இப்ப வந்து பியில, இப்ப நான் இந்த கவராயத்தை இந்த இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். நீங்க அதே அளவிடையில தான் வைத்திருக்கணும், கவராயத்தின் அளவிடையை மாற்றக்கூடாது. இப்ப என்ன செய்ய போறோம்னா, கவராயத்தின் முள்ள பியில வைத்து அதே அளவிடையில தானே இருக்கும், இங்கே ஒரு வில், இங்கே ஒரு வில் வரைய போறீங்க. இரண்டு விட்கள், அதாவது ஏற்கனவே வரைந்த விட்களை இடைவெட்டுற மாதிரி இரண்டு விட்கள் வரைய போறீங்க. வரைங்க பாப்போம். வரைந்துட்டு அதற்கு பிறகு இந்த விட்கள் இடைவெட்டும் புள்ளிகள், விட்கள் இடைவெட்டும் புள்ளிகளை ஒரு ரூலரை பயன்படுத்தி நேர்கோட்டினால் இணைக்கும் போது உங்களுக்குரிய செங்குத்து இருசம கூறாக்கி கிடைக்கும். செங்குத்து இருசம கூறாக்கி கிடைக்கும். ஆரம்பத்திலிருந்து சொல்றேன் குயிக்கா. முதல்ல இங்கே கவராயத்தின் முள்ளையும் இந்த இடத்துல பென்சிலையும் வைத்து ஒரு அளவிட எடுத்துக்குவீங்க. இப்போ கொஞ்சமா அதை உள்நோக்கி ப்ரெஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்த பிறகு மேல ஒரு வில், கீழே ஒரு வில். அந்த அளவிடையை மாத்தாம இப்போ பில கவரத்தின் முள்ளை வைத்து இரண்டு விட்கள். இந்த விட்கள் மேற்புறமாக சந்திக்கும் புள்ளியையும் கீழ்ப்புறமாக சந்திக்கும் புள்ளியையும் நேர்கோட்டினால் இணைக்கும் போது உங்களுக்கு ஒரு அமைப்பு கிடைக்கும். இது வந்து செங்குத்து இருசம கூறாக்கி, அதாவது இந்த நம்ம ஆல்ரெடி ஏபியை இணைத்து ஒரு கோடு வரைந்தோம் தானே, அதுக்கு செங்குத்தாகவும் இருக்கும், அதனை இரு சம கூடிடக்கூடியதாகவும் இருக்கும். இந்த மொத்த நீளம் வந்து ஒரு இருபது சென்டிமீட்டர்னா இந்த பக்கமா பத்து சென்டிமீட்டர், ஓகே, இந்த பக்கமா பத்து சென்டிமீட்டர், இந்த பக்கமா பத்து சென்டிமீட்டர் என இரு சம பாதிகளாக செங்குத்தாகவும் இருக்கும். அதனால்தான் செங்கோணம் குறித்து காட்டியிருக்கேன். செங்குத்தாகவும் இருக்கும், இரு சம கூறாக்கி ஆகா ஆகவே இரண்டு சம கூறுகளாக நம்மளுடைய ஆரம்பத்தில் வரையப்பட்ட நேர்கோட்டை பிரிக்கக்கூடியதுமான அமைப்பு தான் செங்குத்து இருசம கூறாக்கி. இந்த செங்குத்து இருசம கூறாக்கியில இன்னொரு முக்கியமான விடயம், இந்த புள்ளி செங்குத்து இருசம கூறாக்கியில இப்போ ஒரு புள்ளியை செலக்ட் பண்றீங்கன்னு வைப்போம். இதுதான் நமக்குரிய புள்ளினா ஏயிலிருந்து இந்த புள்ளிக்குரிய தூரமும் பியிலிருந்து இந்த புள்ளிக்குரிய தூரமும் சமனாக இருக்கும். ஏயிலிருந்தும் பியிலிருந்தும் ஒரு தெரிவு செய்யப்பட்ட புள்ளி, செங்குத்து இருசம கூறாக்கியில் ஒரு தெரிவு செய்யப்பட்ட புள்ளி. இந்த இந்த புள்ளியை தெரிவு செய்யுங்க. ஏயிலிருந்து இதற்குரிய தூரமும் பியிலிருந்து இதற்குரிய தூரமும் சமனாக இருக்கும். சரியா? இந்த இடத்துல வைப்போமே, ஏயிலிருந்து இதற்குரிய தூரமும் பியிலிருந்து இதற்குரிய தூரமும் சமனா இருக்கும். செங்குத்து இருசம கூறாக்கி, அதாவது இதுல இருக்க நீங்க எந்த ஒரு புள்ளியை தெரிவு செய்தீங்கனாலும் அந்த புள்ளி வந்து ஏயிலிருந்தும் பியிலிருந்தும் சம தூரத்தில் அசையும் அமைப்பாக இருக்கும். அதுதான் சமதூரத்தில் அசையும் ஒழுக்கு அப்படின்னு சொல்லி.